வணக்கங்க. இன்றைக்கி பாசிப்பயிர் விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பயிரிடுறதுக்கு முன்னாடி நிலத்தை நல்லா உழுதுகிட்டு ஆட்டு உரம் அல்லது மாட்டு உரம் இதில் எது கிடச்சாலும் பரவாயில்ல, இதை போட்டு உழுதுட்டு நல்லா நிலத்தை பொழு பொழுன்னு உழுதுடணுங்க. உழுதுட்டு கடைகளில் போய் பாசிப்பயிர் விதைகள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதை நல்லா பரப்பி உழுதுட்டு மேலாப்பில் மண்ணை கிளறி விட்டுறணுங்க. இதோட அறுவடை காலங்கள் வந்து 90 நாளுங்க. இது வந்து ஒரு வாரம் 2 வாரத்தில் இருந்து நம்மளுக்கு வந்து துளிர் விட ஆரம்பிச்சிடும். நம்ம விதை போட்டதுலேருந்து நம்ம 15 நாள் அல்லது 20 நாளைக்கு ஒரு தடவை வேப்பெண்ணெய் கரைசல் இயற்கை முறையில் நம்ம இது பண்ணோம்னா வேப்பெண்ணெய் கரைசல் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml கலந்து தெளித்தோம்னாலே போதுங்க. உரத்துக்கு வந்து நம்ம ஆட்டு உரம் இது போட்டனால அதுவே உரமாக எடுத்துக்கிறோங்க. இப்படி பண்ணுறப்போ 90வது நாளுக்கு அப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி காய்கள் வந்து கருப்படித்து கிடைக்குங்க. அந்த காய்களை பறித்து நம்ம காய வச்சோம்னாவோ அல்லது இயந்திரங்களில் கொடுத்து அடித்தோம்னாவோ நம்மளுக்கு வந்து பாசிப்பயிர் கிடைக்குங்க. இது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க சிறிய இடங்களில் கூட பயிர் செய்யலாங்க.